ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை எழுதுங்கள். நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த அது பிரயோஜனமாயிருக்கும். இந்த வார்த்தைகளை அப்படியே விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இது அப்படியே நடக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சப்தத்திற்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். எல்லாம் சொல்லுங்க, எனக்கு பலிக்கும், என் குடும்பத்தின் மேல பலிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் பல நேரங்களில பலருடைய அமேன் சாபங்களும் பலருடைய பேச்சுக்களும் ஏச்சுக்களும் பல கிரியைகளும் பல சத்ருவின் அமேன் தந்திரமான யோசனைகளும் வல்லமைகளும் பழித்து விடுமோ, என் வாழ்க்கையில அதை வந்து பழிச்சிடுமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறிச்சொல்லுதலும் இல்லை, உங்களை ஒன்றும் தொட முடியாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதுன்னு சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பழிச்சிருமோன்னு அநேக காரியங்களுக்காக பயப்படுறீங்க, அதெல்லாம் பழிக்காதுன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா ஒரு காரியம் பழிக்கும் தேவனே சொல்றாரு. எது? நான் இப்பொழுது சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க சிரசு மேல வந்து அப்படியே பலிக்கும். ஆமென். கர்த்தரை நம்புங்க. எப்பொழுது பலிக்குமா? ஆண்டுடைய வார்த்தைக்கு சப்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னென்ன ஆசீர்வாதங்கள் சொல்றாரு? கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் பெருக்கம், மிருக ஜீவன்களின் பலன், பட்டணத்துல வெளியில போகும் பொழுது ஆசீர்வாதம், கூடை மாப்பி செய்கிற தொட்டி, வருகையிலும் போகையிலும் ஆசீர்வாதம், விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் தொடாதபடிக்கு ஆமென் தேவனுடைய பாதுகாப்பு, இந்த நன்மை எல்லாம் உன் மேல வந்து பலிக்கும் அப்படிங்கிறார். பலிக்கும். களஞ்சியம் பூர்ணமா நிரம்பும். கைட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். எல்லா வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஏற்ற காலத்துல மழை பெய்யும். இதை நீங்க வாசித்து பாருங்க. இது உபாகமம் 28. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம், நான் சொல்லுகிற எல்லா நன்மையும் உன் சிரசு மேல பலிக்குங்கிறார். நானும் உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் செவி கொடுங்க. ஆண்டுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிங்க. தேவ சமூகத்துல ஜெபிங்க.
ஆண்டவருடைய சமூகத்துல மன்றாடுங்க. எதை செய்தாலும் கர்த்தர் எனக்கு செய்யணும், கர்த்தர் செய்தால் போதுமானது என்று தேவனை மாத்திரம் நீங்கள் முழுமையாய் முழு இருதயத்தோடு நீங்கள் நம்பி செயல்பட்டு பாருங்கள். உங்க சிரஸ் மேல வந்து தேவனுடைய நன்மை பலிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நன்மையினால் கர்த்தர் திருப்தி ஆக்கி பூரண கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.